இப்போ கலங்கல் சைட்டில் இருக்கிறோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் தண்ணி அடிச்சிட்டாரு, அவ்வளோதான். உள்ளேயும் பூசியாச்சு, எல்லா பக்கம் பூசியாச்சு உள்ளுக்குள்ளே. இன்றைக்கி என்னோடய கையிருப்பு ஏழாயிரம். மீண்டும் மாலை சந்திப்போம். பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்என்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறோம். ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து முப்பது ரூபா தான் டாக்டர் ஃபீஸு. பொது மருத்துவம், கண், என்ட்டு எல்லாம் பார்க்குறாங்க. விருப்பப்படுறவங்க வந்து பார்த்துக்கலாம். இருக்குமா என் காலுக்கு தங்க கொலுசு போட்டுட்ருக்குறாங்க.
எனக்கு மாடியில பெரிய ஜன்னல் வச்ச ரூம் கொடுங்க.
சொன்னால் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு
சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். அந்த வேலைக்கார பொண்ணையும் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
இந்த இன்னைக்கு வேலை.
காளி பாபா.
சரி சரி போதும், கழட்டிடு கழட்டிடு கழட்டு.